ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய பிஸ்னஸ் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் ஃபஸ்ட்டே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், சோப் வெரைட்டிலாம் பண்ணி கொடுத்துட்ருந்தேன் சரிங்களா? சோப் பாருங்கள், இது வந்து குப்பைமேனி, ஆவாரம்பூ, முல்தானி மெட்டி, சீவக்காய், வெட்டி வேர், மஞ்சிஸ்தா, இப்படி இந்த மாதிரி வெரைட்டியில் நான் சோப்பு செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். இப்போ அடுத்ததாக வந்து ஷாம்பில் இறங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு சீவக்காயை அரைச்சி ஃபுல்லி ஹெர்பலாகவே கொடுத்துட்ருந்தேன். சீவக்காய் தூள் டுவெண்ட்டி செவன் ஹெர்பல் போட்டு அரைச்சி கொடுத்துட்ருந்தேன். ஆனால் நம்ம மக்கள்னால இதை தேய்க்க முடியல, கஷ்டமாக இருக்குக்கா, எங்களுக்கு ஷாம்பாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இப்போ ஷாம்பு வெரைட்டி ஆரம்பிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா இது கத்தாழை ஷாம்பு, இது வந்து ஆனியன் ஆனியன் ஷாம்பு, இது செம்பருத்தி, இது ரோஸ்மெரி, இது வந்து பொடுகுக்கு டேண்ட்ரஃப் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு போடுறதுக்கு. இது வந்து ரோஸ்மெரி வாட்டர். இப்போ தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லெவலில் தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இனி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிடுவேன். இது வந்து ரெட் ஒயினில் ஜெல், ஃபேஸ்க்கு போடுற ஜெல்லு, அது பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த ஃபேஷியல் பாம்னு சொல்லிட்டு இது நல்லா என்கிட்ட மூவ் ஆகிறதே இதை தான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண உடனே பார்த்திங்கன்னா சட்டுன்னு க்ளோ கொடுக்கும், நல்லா பளிச்சுன்னு தெரியும் ஃபேஸ் பார்க்க. அந்த மாதிரி இந்த மெட்டீரியல் இது ஃபேஷியல் பாமு. அப்புறம் ஒயினில் வந்து ஃபேஸ் வாஷ், ஃபேஸ் வாஷ் வந்து ஒயின்லேயும் பப்பாயாவிலையும் இப்போ பண்ணியிருக்கேன். இனி அடுத்தது வந்து எல்லா ஃப்ளேவர்லேயும் ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிச்சிருவேன். இதுதான் மக்களே இந்த ஷாம்பு அடுத்த கட்டம். அப்புறம் ஹேர் ஆயில் நார்மலாகவே உங்களுக்கே தெரியும், ஹேர் ஆயில் இருக்குது. அதே டுவெண்ட்டி செவன் ஹெர்பல் போட்டு காய்ச்சின ஹேர் ஆயிலு. இது வந்து பார்த்திங்கன்னா ரேபிட் ப்ளட்டு போட்டு காய்ச்சிருக்கேன். அது இது இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வேணும்னு கஸ்டமர் கேட்டதுனால ரேபிட் ரத்தம், முயல் ரத்தத்தை போட்டு காய்ச்சின ஆயில் அது. இது வந்து மில்க் சோப்பு செஞ்சு வச்சுருக்கேன். இனி அதில் பேக் பண்ணலாம். இனி சேல்ஸுக்கு கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இனி பேக் பண்ணி கொடுக்கணும், பேக் பண்ணணும். இந்த பாருங்கள், இப்போ தான் அடுத்த கட்டமாக ஃபஸ்ட்டு இப்படி பேக்கிங்கில் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ அடுத்ததாக பாக்ஸ் வாங்கி பாக்ஸில் பேக் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். நீங்கள்லாம் பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணாதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் மூவ் ஆகி போவேன். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, thank you friends, bye.